பெண்களோட உடம்புலையே அந்தரங்க பகுதி தான் ரொம்பவுமே சென்சிட்டிவானது. இதை வந்துட்டு நம்ம எப்பவுமே சுத்தமாக வச்சுக்க வேண்டியதும் ரொம்ப அவசியம். அதுக்காக வந்துட்டு நம்ம யோனி பகுதிக்கு சோப்புகளை பயன்படுத்தக்கூடாது. அப்படி நம்ம பயன்படுத்தணும்னா அதில் இருக்கிற கெமிக்கல்கள் வந்துட்டு அந்தரங்க பகுதியை கடுமையாக பாதித்து நோய் தொற்றுகளுக்கு வழிவகுக்கும். அதனால் நம்ம வந்துட்டு யோனி பகுதியில் வீசுகிற துர்நாற்றத்தை போக்குறதுக்கு வாசனை மிக்க சோப்புகளை பயன்படுத்தாமல் இயற்கை பொருட்களால் நம்ம அந்த பகுதியை சுத்தம் செய்கிறது நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா பெண்களோட அந்த யோனி பகுதியில் வீசுகிற துர்நாற்றத்தை போக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்துட்டு அந்த நோய் தொற்றுகள் கிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்துக்க முடியும். இதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எலுமிச்சை அதோட இலைகள், அதாவது எலுமிச்சையோட இலைகள் அப்புறம் பழத்தில் லெமோனின் அப்படிங்கிற பொருள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பெண்களோட அந்தரங்க உறுப்பை தாக்குற தொற்று கிருமிகளோட தாக்கத்தை குறைச்சி யோனி பகுதியில் வீசுகிற துர்நாற்றத்தை போக்கும். முக்கியமாக இது யோனியோட பிஹெச் அளவை சீராக பராமரித்து யோனி பகுதியை எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கும். இதுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை இலைகள் ஒரு 10, தண்ணீர் வந்துட்டு ஒரு டம்ளர். எலுமிச்சை இலைகளை ஒரு நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் சேர்த்து கலந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். அந்த நீர் வந்து பச்சையாக அப்படியே அந்த ஃபில்டர் ஆகிட்டு அதோட சாரெல்லாம் உள்ளே இறங்கிட்டு அந்த தண்ணி வந்துட்டு பச்சையானதுக்கு அப்புறமா இறக்கி குளிர வச்சு வடிகட்டி எடுத்துக்கணும். நம்ம வந்துட்டு இந்த எலுமிச்சை நீரை வச்சுட்டு நம்ம ரெகுலராக நம்ம காலையிலையும் சாயந்தரமும் நம்ம அந்தரங்க பகுதியை கழுவி அதுக்கப்புறம் சுத்தமான நீரால் கழுவணும். இதனால் என்னென்னா யோனி பகுதியில் இருக்கிற தொற்றுகள் நீங்கிறதோட துர்நாற்றமும் போயிடும். எலுமிச்சை இலை நீரை சூடாக அந்தரங்க பகுதியில் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறதுனால அதுக்கப்புறம் நம்மளுக்கு அதுவே ஒரு பெயின் ஆகிடும். இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த எலுமிச்சையில் இருக்கிற சிட்ரிக் அமிலம் வந்துட்டு யோனி பகுதியில் பெரும் பாதிப்பை இதாக்கிடும். ஸோ அதனால அந்த தண்ணி ஆறுனதுக்கப்புறமா யூஸ் பண்ணுறது நல்லது. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.